நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடித்த தளபதி திரைப்படம் வந்து ஆறு நாட்களில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாகிருக்கு. ஆறு நாளில் இத்தனை கோடி வசூலா அப்படின்னு தமிழ் திரையுலகமே வாயை பிளக்கும் அளவுக்கு அந்த வசூல் தொகை இருக்குது. தளபதி இப்போ ரீ ரிலீஸ் ஆகிருக்கிறத வந்து ரசிகர்கள் எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோ மூலமாக அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் தியேட்டர்காரங்களும் தளபதி படத்தை வந்து ரொம்ப உற்சாகமாக கொண்டாடிட்டுருக்காங்க. ஏன்னா தியேட்டர்காரங்களுக்கு புது படங்களில் கூட இப்போ இவ்வளோ வசூல் கிடைக்கிறது இல்லை. அதனால் தளபதி படம் ரீ ரிலீஸ்லேயே இத்தனை கோடி வசூல் அள்ளியிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நேற்று மட்டும், அதாவது ஆறாவது நாளில் பதினேழாம் தேதி டிசம்பர் அன்னைக்கு நாற்பத்தெட்டாயிரம் டிக்கெட்ஸ் வந்து மொத்தமாக விற்றுருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. கூடவே முதல் ஆறு நாட்களில் கிராஸ் கலெக்ஷனாக இந்த திரைப்படம் வந்து ஒன்பது புள்ளி ஒரு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. அதாவது இப்போது தளபதி ரீ ரிலீஸ் ஆகிருக்குல்ல, இந்த படத்தோட வசூல் வந்து ஒரிஜினலாக தளபதி ரிலீஸ் ஆகும்போது கிடைச்ச வசூல் தொகையை விட அதிகம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அப்போது வந்து டிக்கெட் ப்ரைஸ்லாம் கம்மி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ரீ ரிலீஸில் இத்தனை கோடி வசூல் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயமாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. இது வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமே சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயம்.